என்னால எப்பயுமே பிரச்சனையா தான் இருக்கு. பாட்டி கூட என்னாலதான் இப்படி இருக்காங்க. நான் எதையும் தெரிஞ்சு வேணும்னே செய்யல சித்தப்பா. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
உன்னால இங்க எந்த பிரச்சனையுமே இல்லம்மா. நீ இந்த வீட்டோட நல்லதுக்காக தான் எல்லாத்தையும் செஞ்சிருக்க. அது யாருக்கு புரியலைனாலும் எனக்கு புரியுது. நீ இங்க ரொம்ப சரியாவே தான் இருக்க. ஆனா சரியா இருக்க வேண்டியவங்க தான் தப்பா இருக்காங்க. அதுதான் இந்த வீட்ல இவ்வளோ பிரச்சனையும் வர்றதுக்கு காரணமா இருக்கு. நீ கவலையப்படாத, எல்லாமே சீக்கிரமா மாறும். தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் நீ தான் காரணம்னு மனசுல வச்சு கஷ்டப்படாத. நீ கஷ்டப்பட்டா உன் சித்தப்பாவால இதை தாங்கிக்க முடியாது. சரியா?
சரி சித்தப்பா.
நீ கவலையப்படாத, உனக்காக நான் இருக்கேன். உன் கண்ணில் இருந்து இனிமே ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. உனக்கு அம்மாவா அப்பாவா எல்லாமா நான் இருப்பேன்.
ச்சே, பவியும் வேணுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்க. இப்படி இருக்க இந்த வீட்ல ஏன் இவ்ளோ பிரச்சனை வருதோன்னு தெரியல. இது எல்லாம் சீக்கிரமாவே சரியாகணும் கடவுளே.
என்ன கிருஷ்ணா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்குது? சோறு கண்ட இடம் சொர்க்கம் நினைச்சிட்டு ஜாலியா இருக்க பாக்குறியா?
அப்படிலாம் இல்லைங்க.
என்ன இல்லைங்க? உன்னை தூக்கிட்டு வந்தா பணத்தை ரெடி பண்ணி தருவேன்னு பார்த்தா நீ எந்த ட்ரையும் பண்ண மாட்டேங்கிறியே. நான் தெரியாம தான் கேட்கிறேன், உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கணும்னு உனக்கு ஆசை இல்லை?
என்னங்க இப்படி பேசுறீங்க? நான் என்ன விருப்பப்பட்டு சந்தோஷமாக வாங்கியிருக்கேன்? அவங்கள போய் பார்க்கணும் தான் ஒவ்வொரு நிமிஷமும் நான் தவிச்சிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போயே ஆகணும். இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாதுங்க.
அந்த அக்கறை இருக்கிறவன் பணத்தை ரெடி பண்ணி கொடுக்க வேண்டியதானே? எங்களுக்கு மட்டும் உன்னை உட்கார வச்சு சோறு போட்டு ஜாலியா இருக்கணும்னு ஆசையா என்ன? இப்போ ஒண்ணு கெட்டு போல. இப்போ உன் பொண்டாட்டிக்கு போனை போடு, பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வர சொல்லு. அப்புறம் நீ தாராளமா உன் வீட்டுக்கு போ.
என்ன பதிலே காணோம்?
ம் இல்லைங்க, அது மட்டும் என்னால் முடியாது.
ஏன் முடியாது?
நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதே இந்த விஷயம் என் குடும்பத்துக்கு தெரியக்கூடாதுன்னு தான். அவங்கக்கிட்ட எப்படிங்க பணத்தை ரெடி பண்ணி வந்து தர சொல்லுவீங்க? ஏதோ இது நாள் வரைக்கும் பிஸ்னஸில் கையாளாகாதவனாக இருந்தேன். அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக தெரியல. ஆனால் இப்படி சூதாடி பணத்தை விட்டுட்டேன்னு தெரிஞ்சா என் வீட்டில் மான மரியாதையே போயிடுங்க. எனக்கு 2 சின்ன பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க அப்பா ஒரு சூதாடின்னு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய அவமானம்.
இதெல்லாம் நீனு சூதாடுறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும்.
என்ன பண்ணுறது, அதுலேயாவது 4 காசு வரும், நம்ம பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிடலான்னு நினச்சேன். தப்பாயிடுச்சு.
இந்த முடிஞ்சு போன கதையெல்லாம் இப்ப பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நடக்கிற விஷயத்த பேசு. இப்போ பணத்தை கொடுக்கறதுக்கு நீ என்ன பண்ண போற? இல்லைன்னா உன் பொண்டாட்டிக்கிட்ட டெய்லி இங்க இருக்க அங்க இருக்கன்னு பொய் சொல்ல போறியா?
அப்படிலாம் இல்லைங்க, பணத்தை நானே ஏற்பாடு பண்ணித்தரேன்.
அதான் எப்படி?
தயவு செஞ்சு இப்போ என்னை அனுப்பி வைங்க. உங்களுக்கு வர வேண்டியதில் 10% பணத்தை ஒரு 1 ஹவரில் தந்துடுறேன்.
10%னா 5 லட்சம் தெரியும்ல?
ம் தெரியுங்க. அதை நான் ஏற்பாடு பண்ணணும்னா முதல்ல இங்கேருந்து போகணும். என்னை நம்பி அனுப்புங்க. நான் உங்கள் நம்பிக்கையை கண்டிப்பாக காப்பாற்றுவேன்.
சரி போ. ஆனா உன்னை இப்படி அனுப்ப முடியாது. இவனும் உன் கூட வருவான். இதுல நீ ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணணும்னு நினைச்ச அப்புறம் இவன் நேரா உன் வீட்டுக்கு தான் போவான். புரியுதா?
ம் சரிங்க.
சரி கிளம்பு.
நேத்து காயத்ரி பாட்டி உங்களை பார்க்க வந்தப்ப உங்களுக்கு திடீர்னு பல்ஸ் ரைஸ் ஆயிடுச்சுல, அத பார்த்த உடனே நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் பாட்டி. அந்த கோவத்துல தான் அவங்கள இனிமே இங்க வராதீங்கன்னு சொல்லிட்டேன். அதனால வந்த சண்டையில சரிதாத்த வேணு சித்தப்பாவை அடிச்சுட்டாங்க. ஆனா வேணு சித்தப்பா என்ன அவரு பொண்ணு மாதிரின்னு சொல்லி எனக்கு தான் சப்போர்ட்டா இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களால நம்ம வீட்ல இப்படிலாம் சண்டை நடக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை பாட்டி. இதெல்லாம் சரியாகி நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழி நீங்க திரும்பி எழுந்திருச்சு வரதுதான் பாட்டி. அதனால தான் நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகாம கோயிலுக்கு போறேன்.
அந்த கோவில்ல இருக்க அம்மன் ரொம்ப பவர்ஃபுல்லான சாமின்னு எல்லாரும் சொல்றாங்க. அதனால நான் விரதம் இருந்து இன்னைக்கு ஃபுல்லா கோவில்ல வேலை செஞ்சு உங்களுக்காக வேண்ட போறேன். அப்படி செஞ்சா நீங்க கண் முழிச்சிருவீங்கன்னு சொல்றாங்க. எனக்கு அதான் பாட்டி வேணும். இன்னைக்கு ஃபுல்லா நான் கோவில்ல தான் இருக்க போறேன். என் வேண்டுதல் முடிஞ்சு நான் வீட்டுக்கு வரப்ப நீங்க கண்டிப்பா கண் முழிச்சு என்னை கட்டி பிடிப்பீங்கன்னு நான் நம்புறேன் பாட்டி.
ஓஹோ, பாட்டியை கண்ணு முழிக்க வைக்கிறதுக்கு இப்படி ஒரு ஐடியா இருக்கா? நமக்கு இது ஏன் தோணவே இல்லை? சரி, இவளுக்கு முன்னாடியே நாமளே கோவிலுக்கு போய் பாட்டிக்காக இந்த பரிகாரத்தை செய்வோம். அப்போதான் பாட்டி என்னால் கண்ணு முழிச்சதா இருக்கும். இல்லைனா இதுலேயும் இந்த பவி என்னை ஓவர்டேக் பண்ணிருவா. என்ன பண்ணுறது?
டேய், என்னடா ஸ்கூல் கிளம்பலையா நீ? டைம் என்னாச்சு?
நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலை, எனக்கு வேற வேலை இருக்கு.
ஏன்? ஏய், என்ன விளையாடுறியா? இன்னைக்கு உனக்கு முக்கியமான எக்ஸாம் இருக்குல்ல? எக்ஸாமை விட அப்படி என்னடா உனக்கு முக்கியமான வேலை? கேக்குறனே பதில் சொல்றானான்னு பாத்தியா?
நீங்க இருங்க அண்ணி. ஏ அர்ஜுன், ஏன் ஸ்கூலுக்கு போல? எக்ஸாம்க்கு சரியா படிக்கலையா?
அதெல்லாம் படிச்சிட்டேன்.
அப்புறம் ஏன் போல?
நான் இப்போ கோயிலுக்கு போகணும்.
கோயிலுக்கா?
ஆமா, அப்பதான் பாட்டி கண்ணு முழிப்பாங்க.
ஏய், என்ன ஜோதி இவன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான்.
அண்ணி, ஏ அர்ஜுன், நீ கோயிலுக்கு போறதுக்கும் பாட்டி கண்ணு முழிக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம்?
இப்போ நான் கோயிலுக்கு போகலனா எனக்கு முன்னாடி பவித்ரா போயிடுவா. அப்படி அவ கோயிலுக்கு போய் பாட்டி கண்ணு முழிச்சிட்டா நான் அவகிட்ட தோத்து போயிடுவேன். அதனால தான் சொல்றேன், நான் ஸ்கூலுக்கு போல, கோயிலுக்கு போய் பாட்டிக்காக வேண்ட போறேன்.
அப்படியே போட்டேனா ஆளப்பாரு. படிக்கிறத விட இப்ப ரொம்ப முக்கியமாடா இது.
அப்போ பவித்ரா என்ன ஜெயிச்சிட்டா உங்களுக்கு பரவாயில்லையா?
ஏண்டா அவ கோயிலுக்கு போனா உடனே உன் பாட்டி கண்ணு முழிச்சிருவாங்களா? கொஞ்சமாவது லாஜிக்கோட பேசுடா.
ஒரு வாரம் முடிச்சிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
டேய், இப்படி எல்லாம் ஏட்டிக்கு போட்டி பேசிட்டு இருக்காத, அடிச்சு பிச்சிருவேன்.
நீங்க அடிச்சாலும் பரவாயில்ல, நான் கோயிலுக்கு தான் போவேன். அந்த பவி என்ன ஜெயிக்க கூடாது, அதான் எனக்கு முக்கியம்.
டேய், உன்னை போட்டேன்னா பாரு.
அண்ணி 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 அண்ணி, விடுங்க அண்ணி, விடுங்க அண்ணி, நான் பாத்துக்கிறேன்.
ஏ அர்ஜுன், இப்போ உனக்கு என்ன? பவி கோயிலுக்கு போய் உன்னை ஜெயிச்சிடக்கூடாது அதானே?
ஆமா.
அவளும் எங்கேயும் போக மாட்டா, போதுமா?
எப்படி சொல்றீங்க?
அதுக்கு தானே நாங்க இருக்கோம். பவிய வெளியே எங்கேயும் போக விடாம வீட்லயே வச்சுக்கிறோம். நீ கவலைப்படாம ஸ்கூலுக்கு போய் எக்ஸாம் எழுது.
என்ன உனக்கு இன்னும் எங்க மேல நம்பிக்கை வரலையா? நாங்க அவளை போக விடாம பாத்துக்கிறோம்டா. நீ முதல்ல ஸ்கூலுக்கு போ.
ப்ராமிஸா அவளை போக விட மாட்டீங்களா?
ப்ராமிஸா. போதுமா?
அப்படின்னா கையில் அடிச்சு சத்தியம் பண்ணுங்க.
சரிடா சாமி. பவித்ரா இன்னைக்கு ஃபுல்லா வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டா, அதுக்கு நாங்க கேரண்டி. ம்
சரி, நீங்க சொல்றதுனால நான் ஸ்கூலுக்கு போறேன். ஆனா அவ மட்டும் கோயிலுக்கு போனா நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன்.
சரிங்க சார், முதல்ல போய் ஷூவை போட்டு ரெடி ஆகுங்க போங்க. ம் ம். அப்பா, இவனை சமாளிக்கிறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடுவேன் போல.
அது இருக்கட்டும் அண்ணி, இவ என்ன அடங்க மாட்டாளா? இப்ப எதுக்கு இந்த கோவில் டிராமாலாம் போடுறா?
அவ எதுக்கோ போட்டு போறா. இவன்கிட்ட வேற சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன். அவளை எப்படியாவது எங்கேயும் போக விடாம தடுக்கணும். வா.
நான் போயிட்டு வரேன் பாட்டி. ஆனா நான் சொன்ன மாதிரி நான் வீட்டுக்கு வரப்ப நீங்க எழுந்திருச்சு உட்காந்துருக்கணும். என்னை ஏமாத்திராதீங்க பாட்டி. நான் வரேன் பாட்டி.
ச்சே, இந்த குட்டி பிசாசை என்ன பண்றதுன்னே தெரியல.
அண்ணி, அங்க பாருங்க.
ஏய் நில்லுடி. இங்க நாங்க ரெண்டு பேரும் குத்துக்கல்லாட்டம் இருக்கிறோம், நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க. ஆமா, இன்னைக்கு உனக்கு ஸ்கூல் இருக்குல்ல, யூனிஃபார்ம் போட்டு கிளம்பாம எங்கடி போயிட்டு இருக்க?
கோவில் கத்த.
கோயிலுக்கா? இப்ப நீ கோயிலுக்கு போய் ஒன்னும் கிழிக்க வேண்டாம், ஸ்கூலுக்கு கிளம்பு போ.
இல்ல, நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டிருக்கேன். நான் பாட்டிக்காக இன்னைக்கு கோவில்ல விரதம் இருக்கிறதா வேண்டியிருக்கேன். அப்படி செஞ்சா பாட்டி கண்முழிப்பாங்கன்னு சொல்றாங்க. அதனால நான் இன்னைக்கு மட்டும் ஸ்கூலுக்கு போகல அத்தை.
அப்படியெல்லாம் வேண்டுனா ஒன்னும் உன் பாட்டி கண்ணு முழிக்க மாட்டாங்க. போய் வேற வேலையை பாரு.
பரவாயில்ல அத்தை, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. பாட்டி கண்டிப்பா கண் முழிப்பாங்க. அதுக்கு நான் கண்டிப்பா இந்த விரதம் இருக்கணும். நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் நில்லுடி, சொல்லிட்டே இருக்கிற, நீ என்னமோ இஷ்டத்துக்கு கிளம்பி போயிட்டே இருக்க.
அதானே, நீ ஸ்கூலுக்கு போகாம கோவில் கோலம்னு சுத்திட்டு இருப்ப. நாளைக்கு அம்மா எந்திரிச்சு ஏன் இவ சரியா படிக்கலன்னு எங்களை திட்டுறதுக்கா?
அப்படி கேட்கணும்னு தானே இவ எல்லாத்தையும் செய்றா. என்னமோ நாம இவளை பாத்துக்கிறதே இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயத்த உருவாக்குனா தானே அத்தை கிட்ட நமக்கு கெட்ட பேரு கிடைக்கும்.
அப்படியெல்லாம் நினைச்சு எதுவும் செய்யல. இன்னைக்கு லீவ் போட்டாலும் நான் எல்லா லெசனையும் நாளைக்கு சேர்த்து படிச்சிருவேன். பாட்டி உங்களை கேள்வி கேட்குற அளவுக்கு நான் ஒன்றும் நடந்துக்க மாட்டேன். நீங்க அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய், என்னடி சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க? இன்னைக்கு நீ எங்கேயுமே போகக்கூடாது.
ஏன்?
போகக்கூடாதுன்னா போகக்கூடாது.
அதான் ஏன்?
ஏன்லாம் உனக்கு காரணம் சொல்லிட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு நீ லீவ் போட்டாலும் வீட்டுல தான் இருக்கணும். உள்ள போடி.
முடியாது, நான் கோவிலுக்கு போவேன்.
ஏய், சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல,
என்ன விடுங்க அத்தை, நான் கோவிலுக்கு போகணும்.
முடியாதுடி. என்ன பண்ணுவ?
விடுங்கன்னு சொல்றேன்ல.
முளைச்சு மூணுல விடல, என்ன நெஞ்செழுத்த உனக்கு போட்டேன்னா. ஜோதி வா, இவள ரூம்ல போட்டு பூட்டலாம்.
ஏய் வாடி, வாங்குறோம்ல, வா உள்ள
அத்தை, சித்தி விடுங்க சித்தி, என்ன
வான்றல,
வாடி.
விடுங்க
இன்னைக்கு ஃபுல்லா இந்த ரூம்லயே கெட.
சித்தி. அத்தை
இன்னைக்கு ஃபுல்லா நீ ரூம்ல தான் கிடக்கணும்.
அனி, எதுக்கும் இவ வாயை கட்டி போட்டுடலாம், இல்லைன்னா திறந்து விடுங்கன்னு கத்திக்கிட்டே இருப்பா.
அதுவும் கரெக்டு தான். ஆ, இரு இரு.
போகணும் சித்தி, திறந்து விடுங்க சித்தி. சித்தி ப்ளீஸ் சித்தி, அத்தா அத்தா ப்ளீஸ் அத்தா, என்ன விடுங்க, நான் போகணும்.
ஜோதி புடி ஜோதி, இவள
அத்தா அத்தா
கட்டு, நல்லா கட்டு.
அத்தா வேணாம் அத்தா, என்ன விடுங்க அத்தை, நான் போகணும் அத்தை. அத்தை அத்தை வேணாம் அத்தை, ப்ளீஸ் சித்தி, ப்ளீஸ் அத்தை,
சைலண்டா
நீ இங்கே இரு, அப்படியே ஒண்ணு
உங்களை கெஞ்சி கேட்கிறேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை.
இங்கே கட.
சித்தி சித்தி ப்ளீஸ் சித்தி,
போடி உள்ள.
நல்லா பூட்டு ஜோதி.
ப்ளீஸ் கதவை திறங்க சித்தி, திறங்க சித்தி, சித்தி கதவை திறங்க, நான் கோவிலுக்கு போகணும்.
Sorry sir, before signing the agreement I want to meet my aunt. You guys, unfortunately she is very ill.
It's okay, Venu. No problem. We'll meet her some other day.
Today is a very good day, so we sign the agreement without any delay.
Oh, okay sir.
Yeah, sure. Here is your advance amount. You immediately start the production work. There are 10 lakhs in this bag. By next month, without any delay, you must deliver the product. Okay?
Sure sir, I will deliver it perfectly.
Okay, Venu. So we'll take leave now. We will meet soon.
Yeah, sure sir. Thank you sir.
Thank you.
Thank you sir.
Good luck.
வாங்க மாமா, இப்போ வந்துட்டு போறாங்களே இவங்க தான் நம்ம புது ப்ராஜெக்டோட.
அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு அவசரமாக கொஞ்சம் பணம் வேணும்.
அப்படியா? எவ்வளோ மாமா?
5 லட்சம்.
5 லட்சமா? என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாண்டா, ஒரு அவசர தேவை, சீக்கிரம் கொடு.
என்ன விளையாடுறீங்களா? ஒரு 5000 10,000 கேட்பீங்கன்னு நினைச்சா 5 லட்சம் கேட்குறீங்க. எந்த கணக்கில் எடுத்து கொடுக்கறது?
டேய், ஏதாவது ஒரு கணக்கில் குடுறா.
இல்லை மாமா, அத்தை இல்லாத இந்த நேரத்தில் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு என்ன ஏதுன்னு தெரியாமல் கொடுக்கறது தப்பு.
டேய் வேணு, என்ன என்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்க? அம்மா இருந்திருந்தா நான் கேட்டதும் கேள்வியே கேட்காம பணத்தை எடுத்து கொடுத்துருப்பாங்க. வீணா என்ன டென்ஷன் பண்ணாத, பணத்தை கொடு.
இல்லை மாமா, இப்போ அவ்வளோ பெரிய அமௌண்ட் இல்லை.
ஏண்டா கண்ணுக்கு முன்னாடியே 10 லட்ச ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு பணமே இல்லைன்ற?
இது வேற விஷயமா வாங்கின பணம்.
டேய், எதுவாக இருந்தா என்ன, முதல்ல பணத்தை எடு.
முடியாது மாமா.
ஏய், சொல்லிக்கிட்டே இருக்கேன், பேசிக்கிட்டே இருக்க.
மாமா மாமா.
மாமா, பெரிய பிரச்சனை வரும் மாமா. சொன்னா கேளுங்க மாமா. புது ப்ராஜெக்ட் மாமா. மாமா மாமா தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க மாமா.
ஏய் விடு
மாமா இது ப்ராஜெக்டுக்காக வாங்கியிருக்க பணம் மாமா.
விடு, விட்றா.
மாமா ப்ளீஸ் மாமா. மாமா சொன்னா கேளுங்க மாமா.
ஏய் கையை விடுறானா?
மாமா பெரிய பிரச்சனை வந்துடும் மாமா.
விட்றா
சொல்றதை கேளுங்க மாமா.
விட்றா.
மாமா
யார் வீட்டு காசை யாரை எடுக்கக்கூடாதுன்னு சொல்ற? தொலைச்சிருவான் உன்னை. இருக்க இடம் கொடுத்தா தலையில ஏறி உக்காருவியா? இன்னொரு தடவை இந்த மாதிரி என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ம்.
மாமா.
சித்தி, கதவை திறங்க சித்தி. அத்தா திறங்க அத்தை. ஏன் இப்படி பண்றீங்க நீங்க? கதவை திறங்க சித்தி, கதவை திறங்க சித்தி. சித்தி ப்ளீஸ் சித்தி, யாராவது கதவை திறங்க.
பவி, நீ எப்படி இங்க? வா, வெளியே வா, வா. காட்டு. யார் உன்னை இப்படி கட்டி போட்டது? நீ எப்படி இங்க வந்த பவி?